ப்ரோ வணக்கம்.
வணக்கம்.
நம்ம தேர்தல் களம் குறித்து நிறைய பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து அந்த தேர்தல் சர்வே, இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு சர்வே, எலெக்ஷனுக்கு அப்புறம் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு, பிந்தைய கருத்து கணிப்பு, வெற்றி வாய்ப்பு யாருக்கு அதிகம், இது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து நான் நிறைய நியூஸில் பார்க்குறது. இப்போ நம்ம இதுலேருந்து நிறைய பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா சமீபத்தில் ஒரு ஒரு மிகப்பெரிய நிறுவனம் நடத்திய ஒரு கருத்து கணிப்பு கூட மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருந்தது. காரணம், தமிழகத்தில் பாஜகவுடைய வாக்கு சதவீதம் பெரிய அளவில் ஒரு டக்கு டக்குன்னு நம்ம நம்பர்ஸுங்கிறது டபுள் டிஜிட்டில் வந்து ஒரு பெரிய தொகை 18% கிட்டத்தட்ட சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அது பெரிய அளவில் விவாத பொருளாக இருந்தது. அதற்கான காரணங்கள்லாம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. தமிழகத்தில் பாஜக தன்னுடைய வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க கூட்டணி கட்சிகள் எல்லாம் தன்னுடைய சிம்பிள் அப்படிங்கிற மாதிரி நிறைய போயிட்டு இருக்கு இல்லையா? முதல்ல அந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் அப்படிங்கும்போது இப்போ சமீபத்தில் ஒன்று வந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்ன கருத்து கணிப்பு தற்போது என்ன வந்திருக்கு?
இல்லை, இந்த கருத்து கணிப்புகள் பார்த்தோம்னா இது வந்து ரொம்ப துல்லியமாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மனநிலை எப்படி இருக்குன்றது மாதிரி தான். ஏன்னா எந்த கட்சியும் கூட்டணி சேரல, யார் யார் கூட போக போகிறான்னு தெரியாது. நான் ஓரளவுக்கு இந்த ஒரு 4 முனை போட்டி, அதுவும் வந்து அதிமுக திமுக கூட்டணி, என்டிஏ, அப்புறம் இதர கட்சிகள்லாம் இவரை விட்டுட்டாங்க, நாம் தமிழர் மற்றவங்கள அப்படி தனிச்சு விட்டாங்க. இதில் இப்போ நமக்கு இப்போ நீங்கள் சொன்னது வந்து சி ஓட்டர்ஸும் ஏபிபி நாடு எடுத்ததை வச்சு சொல்கிறீங்க. அதில் 54% திமுக கூட்டணி உறுதி செஞ்சிடணும். போன தடவையும் இதே அளவிலான வாக்கு சதவீதம் தான் நினைக்கிறேன், 54% சேம் இதே கூட்டணி. ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பாரிவேந்தர் வெளில போயிருக்காரு, கமலஹாசன் சொல்கிறார்.
நியூஸ் 18 சொல்றீங்களா?
ஆமாம், இப்போ நீங்கள் இப்போ நேற்று வந்த இதில் வந்து பார்த்தோம்னா 11% அப்படின்னு இவங்க மென்ஷன் பண்ணுறாங்க பாரத் ஜாகவுக்கு.
பாஜகவுக்கு.
சரி, 3.75லேருந்து 11 வந்திருக்குது, சில இதில் 18 வரைக்கும் போயிடுச்சு. இப்போ அதையும் பேசுவோம் அப்படி அந்த வகையில் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இவங்க சொன்னது அதிமுகவோட கூட்டணி 28 அப்படி சொல்லியிருக்காங்க இல்லையா, அது வந்து போன தேர்தல் 2019ஓட பெருசாக ஏறலை அப்படின்றது மாதிரி ஒரு காட்டியிருக்கிறாங்க. சி ஓட்டர்ஸ் ஏபிபி நாடு இதை சொல்லிட்டோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை வந்து ஏபிடின்ற ஒரு நிறுவனத்தோட நடத்தியிருந்தாங்க. அவங்க சொன்னதும் கிட்டத்தட்ட அவங்க தான் 18 வரைக்கும் பாரதிய ஜனதா போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்களோட வாக்கு வங்கி அப்படியே தக்க வைக்கப்படும். ஏன்னா இவங்க கூட்டணியே ஒன்றும் மாறல, அதனால அந்த ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அவங்க சொன்னது அதிமுக 17 வாங்கும், அதாவது பிஜேபிக்கு குறைவா. இது ஒன்றா. அப்படியே தந்தி டிவியும் இப்போ இதே மாதிரி ஒரு 3 செட்டில் எடுத்தாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி அங்கே அருண் கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் எடுத்து கொடுத்துருக்காரு, அவர் தான் தொடர்ச்சியாக அதை பண்ணிட்டு இருக்காரு. அவங்க வந்து வாக்கு இந்த இந்த அந்த ஒரு ஜம்ப் இருக்கும் அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. அந்த ஏன் சொல்கிறோன்னா கூட்டணி சேரல, என்ன மெயின் இஷ்யூ, இந்த தேர்தலோட மெயின் இஷ்யூ என்னவாக போகுது, ஒரு தீம் என்ன அப்படின்னு தெரில.
ம்.
இன்னைக்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கி போதைப் பொருள் விவகாரத்தை எடுத்து வச்சுட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த களம்லாம் மாறட்டும். இன்னுமே கூட பாமக போய் சேர்ந்துருச்சான்னு தெரியல, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
அது
தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுற அன்னைக்கு வரைக்கும் கூட பல நேரங்களை இழுத்துட்டு போகுங்க அப்படின்னு
அப்படி இருக்கும் பொழுது நம்மளால ஒரு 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 கன்க்ளூஷனுக்கு வர முடியாது இல்லையா?
ஒரு கன்க்ளூஷன் வர முடியாது. இந்த இது வந்து ஒரு ஒரு மூடு எப்படி இருக்குன்னு ஒரு 2 months அல்லது ஒரு மாதத்துக்கு முன்னாடி உள்ளது தான் இப்போதைக்கு செய்தி சேனல் போட்டிருக்காங்க.
ஆமாம். ஏன்னா இது கூட நான் அந்த ஏபிபிசி ஓட்டர்ஸ் கூட அவங்க ஒன்று பண்ணியிருந்தாங்க. திமுகவுக்கு ஒரு 55%, அதிமுகவுக்கு ஒரு 28லேருந்து ஒரு 30ங்கிற மாதிரி, பாஜகவுக்கு 11.
இப்போ எல்லாரும் அந்த தான் சொல்கிறாங்க, அவங்களுக்கு 50.
அவங்க தான் ஆல்மோஸ்ட் திமுகங்கிறது வெற்றி, இப்போ அதிமுகங்கிறாங்க. ஆனால் அந்த கருத்து கணிப்புங்கிறத வந்து இப்போ நம்ம முன்னாடி இருந்த கலைஞரையா சொல்லியிருக்காரு, கருத்து கணிப்புலாம் கணிப்பு கருத்து தான் அப்படிங்கிற மாதிரி. தேர்தலுக்கு முந்தையங்கிறது வந்து நம்ம டக்குன்னா உங்களால் சரியான, ஏன்னா அந்த சூழல் என்னவா இருக்குங்கிறதெல்லாம் பொறுத்து தான் மக்கள் மனநிலை.
ம்.
அதுனா ஓட்டுங்கிறது நம்ம ஒரு கருத்து கணிப்புனா ஒரு 1000 2000 பேர் 5000 பேர் இவ்வளோ தான் எடுக்கிறேன். அது அந்த ஒரு குறிப்பிட்ட சார்புடையங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக ரெஃப்ளெக்ட் ஆகுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா அது வந்து கடந்த காலங்களில் நடந்திருக்கு இல்லையா? அப்போ அதனால் இதை மட்டுமே வைத்து நம்ம ஓட் பிரிக்க முடியாதுங்கிற எண்ணம் எனக்கு எப்பவுமே இருக்குது. அதுவும் அது இல்லாமல் இப்போ கூட்டணியே இன்னும் ஒரு இழுவலில் இருக்கும் பொழுது அப்போ இப்போ இவ்வளோ தான் ஓட்டு வாங்குவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைங்கிறது வந்து மீண்டும் மீண்டும் இந்த கருத்து கணிப்புல வச்சு பாஜக வந்து வளர்ந்து வச்சு ஒரு 18 அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கூட தோற்றுவிக்கிறாங்களோங்கிற ஒரு கேள்வி கூட வருது இல்லை.
ம். இல்ல, அதை தான் எல்லாரும் முன்வைக்கிறாங்க. இப்போ அனைத்து சேனல்கள்லையுமே போட்டப்போ எதிர இருக்கக்கூடிய விருந்தினர்கள் வர்றவங்க வந்து இது முதல்ல பாரதிய ஜனதாங்க சொன்னோன்னா எல்லாரும் எல்லாம் கேட்கறது முதல்ல தமிழ்நாட்டில் தான் எடுத்தீங்களா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ஆமாம், ஏன்னா இப்போ அவங்க முன்னாடி,
ஒரு நெரேட்டிவ்க்கு இது பயன்படுதுன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. என்னன்னா நமக்கு வந்து அந்த தேர்தலுக்கு முந்தின நாள் எடுப்பாங்க, ஒரு 48 மணி நேரத்துக்கு முன்னாடி. அதில் கூட கொஞ்சம் கொஞ்சம் புரிதல் பிடிபடலாம்.
ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் முன்னாடி எடுத்த கருத்து கணிப்பு நிறைய வாட்டி பொய்யா இருக்குது. 2011 ஸ்டாலின் நமதேங்கிற மாதிரி முழக்கம்லாம் வச்சிருந்தாரு, கருத்து கணிப்பில் வருவாங்க.
மாறி இருக்கு.
ஆனால் அதிமுக வந்தாங்க, 16ல் இரண்டாவது முறையாக வந்தாங்க, பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் 37 எடுக்கிறாங்க. அப்படின்னா கருத்து கணிப்பு பொய்கள் ஆகியிருக்கு. அப்படிங்கும்போது இந்த கருத்து கணிப்புகளும் பொய்யாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து அந்த சூழல் தான் முடிவு பண்ணுமே தவிர அந்த கருத்து கணிப்புகள்ங்கிறது ஒரு மைண்ட் செட்டை மக்களுக்குள்ள புகுத்துற மாதிரி தானே இருக்குது. இப்போ அது வந்து ஒன்று வந்தால் பரவாயில்ல, தொடர்ச்சியாக வரும்பொழுது ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறது. அப்போ இதுதான் நடக்க போகுது, இதுதான் நடக்க போகுது, ஒரு பிம்பத்தங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சரி, எனிவேஸ் அது நம்ம அதை அதுக்கப்புறம் வர நாட்களில் பார்க்கலாம். தேர்தல் முதல்ல அப்படியே இழுத்துக்கிட்டே இருக்கே ஜவ்வு மாதிரி. தேர்தலுடைய அறிவிப்பு எப்போ வரும், என்ன நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் ஏதாவது செய்திகள்?
இல்லை, இன்னைக்கு வந்திருக்க நிலவரப்படி 2 தேர்தல் ஆணையர்கள் போட போகிறதா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அந்த பார்த்துருந்தேன்.
நமக்கு அருண் கோயல் திடீர்னு அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. ஏற்கனவே ஒரு பதவியில் காலி, அதனால் வெறும் தலைமை தேர்தல் கமிஷன் மட்டும்தான் இருந்தார். பட் இது வந்து ஏன்னா ஒரு தேர்தல் நடத்த போகிற நேரத்தில் 3 பேர் இருக்கிறதா சரி, தலைமை தேர்தல் ஆணையர், மீதி இருக்க 2 கமிஷனர்ஸ் இருந்தால் தான் சரியாக வரும்னு இப்போது அந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க.
மீதி 2 பேர்.
இதில் ஏற்கனவே இந்த பழைய முறையில் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியும் இந்த குழுவில் இருப்பார் அப்படின்னு இருந்தது.
ஆமாம், அப்புறம் அந்த மூத்த அமைச்சராக ஒருத்தரை போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களே போட்டுக்கிட்டாங்க.
அதை வந்து எடுத்துட்டு மூத்த அமைச்சர் போட்டுக்கலாம்.
ஆமாம்,
அதாவது பிரதமர் வந்து அந்த மூத்த அமைச்சர் போடுவார், அவர் ஒரு தேர்தல் குழு அமைப்பார், ஒரு 10 பேர் எடுப்பாங்க. அந்த தேர்தல் குழு 10 பேரில் இருக்கிறதுல வந்து ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டு எதிர்க்க மாநில இருக்க எதிர்கட்சி தலைவரை வச்சுட்டு அவங்களும் இவர் பிரதமர் அமைச்சிருக்கக்கூடிய அமைச்சரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க.
மெஜாரிட்டி. அதுதான் இப்போ அதில் கூட ஒரு கொஸ்டின் பண்ணாங்கல்ல, பிரதமர் மூத்த அமைச்சர் ரெண்டும் ஒரு சார்பாக இருப்பாங்க, எதிர்கட்சி 3ல 2 பேர் செலக்ட் பண்ணால் இவங்களுக்கு பிடிச்ச ஆளை செலக்ட் பண்ண, அந்த மாதிரி தானே ஏதோ.
ஆமாம், கரெக்ட். இப்போ அதை தான் வந்து அவங்க வெளிப்படுத்திட்டு போயிட்டாங்க. 2 பேரை வந்து நீங்கள் சுக்வீந்தர் சிங் சந்துன்னு சொல்லி அவர் பஞ்சாப்காரரையும் ஞானேஷ்குமார்னு கேரளாவை சேர்ந்த அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிங்க, இவங்க இந்த கேடரில் இருக்கவங்க, அவங்க 2 பேரையும் நியமிக்க போகிறாங்க, நியமனம் உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதில் எதிர்கட்சியில் இருக்கிறவர் வந்து நான் இதை ஒத்துக்கல, இருந்தாலும் வந்து பிரதமரும் உள்துறை அமைச்சரும் சேர்ந்து அவங்களுக்குள்ள பவரை வச்சு இதை ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்ட்டாங்க. ஓகே பண்ணிட்டாங்கன்னா இதை அறிவிக்க வேண்டியது இப்போ இருக்கக்கூடிய சட்டப்படி பிரதமர் அறிவித்தா போதுமானது. அதை நாளைக்கு அறிவிப்பாருன்னு எதிர்பார்க்குறோம். அதுலேருந்து ஒரு 21ஆம் தேதிக்குள்ள ஒரு 4-5 நாளைக்குள்ள இந்த டேட் என்பது வந்துடும்.
ஏன்னா இல்லை எப்பவுமே இந்த கடந்த 2014 ஓகே, 19 ஓகே, இந்த 23 தேர்தலுக்கான தேதிங்கிறது அப்படியே கொஞ்சம் இழுபறி மாதிரியே இருக்குல்ல சற்று.
இந்த குளறுபடிகள் தான், ஒன்றும் இல்லை. தேர்தல் ஆணையர் என்ன, ஏற்கனவே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு.
அடுத்த அடுத்த தேர்தல் அதிக விலகுனது இது மாதிரிலாம் இருக்குது.
சிம்பிள் ஒதுக்கீடுகள்ல இருந்து
ஆமாம் ஆமாம், ஆல்ரெடி வாக்கு எந்த இடத்துல வச்சு அவங்க ப்ளே பண்ணுறாங்கன்ட்டு பல பெரிய சர்ச்சைகள் போயிட்டுருக்கு. சிம்பிள் சர்ச்சை. ஆமாம், இங்கே கூட இப்போ இந்த சிம்பிள் நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு வருவோம். ஃபஸ்ட்டு இப்போ தேர்தல் வந்து இப்போ ஏறக்குறைய 21ஆம் தேதிக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க டேட்டு.
வந்துடும். பட் அதே நேரத்தில் இவங்க 2 தேர்தல் ஆணையர்கள் போட்டாங்க இல்லையா, அதை எதிர்த்து காங்கிரஸ் வேற சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. அந்த வழக்கை எடுத்துக்கிட்டு அவங்க அங்கேருந்து என்ன வருதுன்னு வேற பார்க்க வேண்டியது இருக்கு. நாளைக்கு மோடி அறிவிச்சாருன்னா முதல் வேலையாக அவங்க 2 பேரும் போய் பதவியேற்றுட்டு 21 4-5 நாளைக்குள்ள கூட டேட் அனௌன்ஸ் பண்ணிடலாம். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கு, வழக்கு போயிருக்காங்க, அவங்க விசாரிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்களே, அதையும் பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இன்னும் ஒரு 4-5 நாள் ஆகும் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு.
இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லும்போது ஆல்ரெடி அந்த பத்திரம், அந்த தேர்தல் பத்திரம், அது நாளைக்கு பூதாகரமாகும்னு நினைக்கிறேன் மீண்டும். ஏன்னா எலெக்ஷன் போல நேம் எல்லாம் லிஸ்ட்லாம் வரப்போகுது இல்லையா, அதை நம்ம நாளைய தினம் பேசுவோம். இப்போ அப்படி இருக்கும்பொழுது சிம்பிள் ஆல்ரெடி நாம் தமிழர் சிம்பிளே போச்சுன்ட்டு நிறைய சர்ச்சைகளாக மாறிட்டு இருக்கு. இந்த இரட்டை இலை முடக்குவதற்கான வாய்ப்பு, அவர் தான் திருப்பி போயிட்டாரு, கேஸு போயிட்டு நான் தான் பெரும்பான்மை நிரூபிச்சிட்டாரு, எல்லாம் பொதுக்குழுவை கூட்டி முடிச்சிட்டாரு. மறுபடியும் மறுபடியும் அதுவும் பார்த்தீங்களா, யாரோ ஒருத்தர் சொன்னதுக்காக இது வந்து ஒரு லாஜிக்காக இருக்கா? இப்போ இங்கிட்டு சீமான் வந்து இத்தனை முறை நான் போட்டிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் கொடுங்க, சின்னத்தை எப்படி கொடுத்தீங்கன்னு போராடுறாரு. இங்கே எல்லாத்தையும் நிரூபிச்சிட்டாரு, உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயாச்சு. போனதுக்கப்புறம் சிம்பிளை வைத்து, அப்போ சிம்பிளை வச்சு இதாவது கிட்டத்தட்ட பாஜக வந்து சிம்பிளை முடைக்கிற அதுன்னு ஒரு மிரட்டல் போடுறாங்களா எடப்பாடிக்கு? அப்படிதான் நடக்குதா?
அவர் தான் ஒற்றை காலில் நிற்கிறாராமே ஓபிஎஸ், எனக்கு சிம்பிள் வேணும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா தலைவர்கள்ட்ட, அதுவும் அங்கே இருக்கக்கூடிய இங்கே வந்து வி.கே.
சிம்பிள் வேணும்னா.
சிங் இருக்கார். வி.கே. சிங் ஒரு முக்கியமான அமைச்சர், இராணுவ தளபதியாக இருந்தவர். அப்படி வந்தவர் கிஷன் ரெட்டி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ 2 பேருமே முக்கியமான ஆட்கள். அவங்கள்ட்ட ஒரு தொடர்ச்சியாக வலியுறுத்துறது இதுதான், சிம்பிள் வந்து எனக்கு கொண்டு வரணும்னு.
கேட்டு போட்டு அவர் விருப்பப்படுறாரு.
அதுல இருந்தா இந்த வழக்கு வந்துருச்சா? ஏன்னா அதையும் உற்று நோக்க வேண்டியது இருக்கு. என்ன திடீர்னு எங்க இருந்த வழக்கு என்னன்னா திடீர்னு ஒரு நோட்டீஸ் வருது.
ஏங்க அது யாரோ ஒருத்தர் போட்டதுங்க. இப்போ அவர் ஒரு பெரிய ஆளு, சரி அதிமுக முன்பால் தெரிஞ்சு யாரோ போட்டதை எதையோ எடுத்துட்டு என்னென்னமோ.
இல்லை இந்த நம்பர் ஏற்கனவே கேஸ் போட்டு இவர் போட்டு இவர் இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து தள்ளுபடியாகி, இந்த நீங்கள் அதிமுக வழக்குன்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக 1 மணி நேரம் பேசலாம் இது வரைக்கும் எத்தனை வழக்குகள் போட்டிருக்காங்கன்னு.
அப்படியா? நம்ம தனியாக டீட்டெயிலாக ஒரு வீடியோ பேசலாம்னு நினைக்கிறேன்.
சிவில் வழக்குல வந்து தள்ளுபடி ஆகிட்டு அந்த வழக்கோட மேல்முறையீடு வந்து இவர் சிவில் வழக்கு போட்டிருந்தார். யார்? ஓபிஎஸ் வந்து எனக்கு தான் இல்லை சொந்தம் அப்படின்னா, அப்போ 2 பேர் இருந்தாங்க இல்லையா, இரட்டை தலைமையாக இருந்ததுனால அந்த வழக்கு தான் ஹைகோர்ட்டில் நிற்கிது. இது இல்லாமல் டெல்லி ஹைகோர்ட்டில் இவர் போட்ட வழக்கும் நிற்கிது. இப்போ டெல்லி ஹைகோர்ட் போட்ட வழக்கை திடீர்னு போய் நேற்று மென்ஷன் பண்ணுறாங்க, இந்த வழக்கு நீங்கள் எடுத்துக்கணும். யார் இந்த இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த திண்டுக்கல்ல இருந்து போட்டிருந்தாரு, அவர் தரப்புல இருந்து நாங்களும் வழக்கு மேலே வழக்கு போட்டு பார்க்குறோம், நீங்கள் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு பதிலே சொல்ல மாட்டேங்குது, பதில் சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு அதை திடீர்னு மென்ஷன் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே நாளைக்கே விசாரிப்போம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம பின்புலம் இல்லைன்னு ஒன்றும் சொல்ல முடியாது, கோர்ட் நடவடிக்கை அதை விமர்சிக்கவும் முடியாது.
வேடிக்கையாக தாங்க பார்க்க முடியுது. இப்போ இது நல்லா இருக்குங்க.
அதனால பார்ப்போம் நாளைக்கு என்ன நடக்குது.
இப்போ போகிறப்ப பார்த்தா எனக்கு பிடிக்கலன்ட்டு எனக்கு இது பிடிக்க நான் ஒன்று போடலாம் போல இருக்கு. என்னங்க இது? இது ஆக்சுவலி ஏன்னா அவங்க கட்சி பொதுக்குழு கூட்டி எல்லாம் முடிவு பண்ணி உச்சநீதிமன்றம் போய் எல்லாம் முடிச்சாச்சு. சரி ஓகே, இது ஒரு வேடிக்கையான விஷயமா தான் பார்க்கணும். சின்னத்தை முடக்குகிறது பாஜக.
ஐ மீன் இந்த இன்னொரு சைடு பேரம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்குது பாமக. ஏன்னா அதிமுக கூட்டணியோடு பாமக வந்துருச்சு, எத்தனை சீட்டு பேசுகிறாங்கன்னா நம்மளே கூட பேசியிருந்தோம். ஆனால் பாருங்க, நீங்கள் சொன்ன போது நீங்கள் ஃபஸ்ட்டு பேசும்போது பாமக வந்து தேர்தல் பொழுது ஒரு டபுள் கேம் மங்கி மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு போவாங்க, கடைசி நேரம் வரைக்கும் இழுபறியாகவே இருப்பாங்கிறது மாதிரி இந்த முறையும் அவங்க நிரூபிச்சிட்டாங்க. இப்போ பாமக அப்படின்னாவே தேர்தலில் வந்து அவங்க தான் அந்த இழுபறி ஃபேக்டராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கடந்த காலங்களே அப்படி தான் இருக்குது, இப்பவும் அப்படி தான் இருக்குது.
இன்னைக்கும் வந்து போகல, இன்னைக்கும் வந்து அவங்க போய் அந்த சைன் பண்ற வரைக்கும் கூட அது ஒரு இழுபறி தான்.
மாறும். மறுபடியும் நாளைக்கு எடப்பாடி அவர்களை பார்க்கலாம்.
ஆனா என்ன தகவல் வருதுன்னா, கொஞ்சம் இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதையெல்லாம் பாரதிய ஜனதா செய்யறது மாதிரி சொல்லிட்டதாகவும்
எல்லாரும் எதிர்பார்க்குறதையும் பாரதிய ஜனதா செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை
சொல்லிட்டாங்கன்னா அந்த கூட்டணி ஒரு இப்போ நீங்கள் இந்த கருத்து கணிப்பில் வர்றது மாதிரி ஒரு 12லேருந்து 17 வரணும் வாங்கணுன்றதுலையும் முனைப்பாக இருக்கிறதா தெரியுது. அதில் அது ரீதியில்
ஓ, அவங்க அதான் இந்த லிங்க்கில் தான் அந்த 18ங்கிறது. பாமக வந்துடும், தேமுதிக வந்துடும், அப்புறம் ஓகே ஓபிஎஸ் இருக்கார், இவங்க இருக்காங்க. இப்போ எல்லா இடத்தையும் ஒரு கலெக்ட் பண்ணி ஆளுக்கு ஒரு 3 3 போட்டுக்கங்கிற மாதிரி போட்டுட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
தேமுதிக தான் பிடி கொடுக்க மாட்டாங்களே அவங்களுடைய.
பிடி கொடுத்தா 15% அதிகமாயிர போதா? ஏன் ப்ரோ நீங்கள் வேறு. சரி ஓகே, எனிவேஸ் நம்ம இல்லை கேட்குற வர சரி என்ன கூட்டம் அவங்களுக்கு இருக்குது ப்ரோ.
இல்லை பாமகவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு
நான் இப்போ அவங்களுக்கு வந்து இப்போ என்ன அவங்களுக்கு பிரச்சனைனா, இந்த என்டிஏ கூட்டணிக்கு போனால் இந்த எலெக்ஷன் சந்திப்பாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் இருக்குல்ல, அவங்களுடைய ஸ்டாண்ட்ங்கிறது இதை பொறுத்து என்னவா இருக்குங்கிறது அவங்களுடைய கட்சிக்கும் கட்சியில் உள்ள இருக்கவங்களுக்கும் நிறைய விமர்சனங்கள் அண்ட் எல்லாமே வரதான் போகுது. இந்த கூட்டணியில் போகிறாங்க. முன்பு அதிமுக கூட்டணியில் இருந்தது, இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுடைய நிலைமை இங்கே என்ன எல்லாமே இருக்குல்ல. இந்த கல சூழல்லாம் பொறுத்து தான் என்ன நடக்கும்னு நம்ம நினைக்கணும், மாறணும்னு நினைக்கிறேன். எனிவேஸ் பார்ப்போம் கூட்டணி என்ன வருதுங்கிறத பார்ப்போம். வேறு ஏதாவது செய்திகள் இருக்கா எலெக்ஷன் குறித்து?
இல்லை பாமகலே வந்து பாமகல அவங்க பேசியிருக்கிறது வந்து அவங்களுக்கு ராஜ்யசபா ஒன்று தர்றதாகவும், அதுபோக இல்லைன்னா மத்திய இணை அமைச்சர் இவர் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருக்காருங்க. 2014 தேர்தல் நினைக்கிறேன். ஆமாம், 14 தேர்தலில் அப்போ வந்து ஒரு மோடியோட அலை வீசுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
மோடியோட அலை வீசுதுன்னு சொன்னோன்னே இந்த பாஜக கூட பாமக போயிட்டாங்க. பாமக, தேமுதிக, இவங்க மதிமுக இவங்கெல்லாம் ஒரு அணியாக நிற்கிறாங்க.
தேமுதிக, ஆமாம்.
ஓகேங்களா? அதில் விடுதலை சிறுத்தைகள் மட்டும் தான் திமுகவோட அப்போ இருந்தாங்க. இந்த அணி ஒரு அணி இருந்தப்போ அப்போவும் வந்து இதே வாக்குறுதி தான் பாரதிய ஜனதாட்ட இருந்து அவங்க கட்சிக்காரங்களே இடையில வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. மத்திய இணையமைச்சர் பதவி தரேன்னு சொல்லி தான் கொண்டு போகிறாங்க. ஆனால் அப்போ அவர் ஜெயிச்சுட்டார், எங்க தர்மபுரியில் ஜெயிச்சிட்டாரு, ஆனாலும் தரல.
ம்,
அதுலேயே ரொம்ப நாள் அன்புமணி அவர்கள் கோபமாக இருந்தார். அது பல இடங்களில் அவங்க கட்சிக்காரங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை வந்து மத்திய இணையமைச்சர் பதவி தரேன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. ஜெயிச்சுட்டு அல்லது அல்லது ராஜ்யசபா எம்பி ஆக்கி இவங்களோட அந்த அவங்களுடைய கோரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்களான்றதையும் பொறுத்து இருந்து பார்ப்போம் தான்.
கேட்குறது இவங்க கடமை, கொடுப்பாங்களாங்கிறத பொறுத்து, என்ன கொடுக்குறாங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். சப்போஸ் இவங்க கேட்குற அந்த அலையன்ஸை கொடுக்குறேன்னா வேறு ஏதாவது கொடுக்குறாங்களாங்கிறதையும் வருங்க.
ஓகே. ரெண்டாவது அந்த ஒரு 2 வழக்கை வேற சொல்லி போட்டு பயமுறுத்துறதாகவும் இருக்கு.
அதை வேற வச்சு பார்ப்போம். எப்படியும் வெளிச்சத்திற்கு வரும்.
இவ்வளோதான் டீலிங்கா இல்லை வேற எதுவும் டீலிங் உண்டா?
வேற என்ன டீலிங் பேசுகிறாங்கன்னு தெரில, ஆனால் எப்படி வெளிச்சத்துக்கு வரதான் போகுது. அந்த நாளில் நம்ம சந்திக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நன்றிகள் பிரதர், பார்ப்போம்.
நன்றி.